ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நாம் புதிய திருவழிபாட்டு ஆண்டினை தொடங்குகிறோம். தாய் திருஅவையோடு இணைந்து திருவருகை காலத்தின் முதல் ஞாயிறை கொண்டாடுகிறோம். இந்த திருவருகை காலத்தின் சார அம்சம் என்னவென்று பார்க்கின்ற பொழுது, நம்மை படைத்த கடவுள் நம்மை பார்ப்பதற்காக நம்மை போன்றவே வருகிறார் என்பதுதான். அந்த வருகைக்காக நம்மையே நாம் தயாரிக்கின்ற காலம்தான் திருவருகை காலம். இஸ்ரேல் மக்கள் வேற்று அரசர்களின் ஆட்சியின் கீழ் பல ஆண்டுகளாக ஒடுக்கப்பட்டார்கள், அடிமைப்படுத்தப்பட்டார்கள். ஆனாலும் தங்களை மீட்க மெசியா வருவார் என்று நம்பிக்கையோடு காத்திருந்தார்கள். கிறிஸ்தவர்களாகிய நாமும் ஆண்டவர் இயேசுவினுடைய இரண்டாம் வருகைக்காக நம்பிக்கையோடும் விழிப்போடும் காத்திருக்க வேண்டும் என்று இன்றைய திருவழிபாடும் திருவருகை காலமும் நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. எனவே இந்த அழைப்பினை உணர்ந்தவர்களாக எப்பொழுது வேண்டுமானாலும் வருகின்ற இயேசுவினுடைய இரண்டாம் வருகைக்காக நம்பிக்கையோடும் விழிப்போடும் காத்திருப்போம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.